எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு ஆறு இருபது பக்கம் ஆக போகுது. ஆனாலும் கொஞ்சம் சூரிய வெளிச்சம் நல்லாயிருக்கு. நம்ம இன்னும் ஒரு கேனை அடிக்க வேண்டியிருக்கு மருந்து. ஆற்றுலேருந்து அப்படியே தண்ணி கோரி நம்ம வயலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளும் பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். எல்லா விஷயமும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரியா. அப்போ பார்த்திங்கன்னா ஆயிரம் இடைஞ்சல் வரும். அதில் கூட ஆடு மாடு வருதுன்னு போன வாரம் இங்கே வேலி அடைச்சோம். இங்கே பின்னால் பார்க்க முடியும், இந்த காஞ்சிருக்க வேலியை ஃபுல்லாகவே தீய வச்சு விட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியாக பல பிரச்சனை வரும். அப்போ நம்மளும் திருநெல்வேலிக்காரன் தான்டா அப்படின்னு கோவப்பட்டோம் அப்படின்னா சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். இதுக்கு சட்டப்படியான நடவடிக்கை ஏதோ இருக்கா அப்படிங்கிறத தான் யோசிக்கணும். அதை விட்டு போட்டு நம்ம நானும் வீரந்தான் அப்படிங்கிற மாதிரியா எந்த ஒரு செயல்லையும் இறங்கிடக்கூடாது. இது நம்ம அனுபவம். அப்புறம் நிறைய பட்டு திருந்துறதை விட பார்த்து திருந்தணும்னு கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் உண்மையாகவே நிறைய படம்னு நினச்சிக்கிட்டாங்க. அவங்க சொன்னது ஃபுல்லாகவே உண்மை தான். படத்தில் சொன்னது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ புதுசாக வந்த லவ் டுடேயில் கூட ஹீரோவை பார்க்கலாம். சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு மாங்கன்னை வச்சுட்டு அப்படியே திரும்ப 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 தோண்டி பார்த்துக்கிட்டே இருப்பாப்புல. கடைசியாக படத்தோட எண்டில் தான் அதை காட்டுவாங்க. நம்பிக்கை வச்சா நம்ம வச்ச மரம் தான் அப்படி காய்ச்சிருக்கா அப்படிங்கிற அளவுக்கு பெரிய மரமாக வளர்ந்து நிற்கும் நிலா வெளிச்சத்தில். அந்த மாதிரியாக நிறைய நமக்கு படத்துலேயே நிறைய விஷயத்த சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இங்கே கஷ்டப்பட்டால் தான் முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரியே கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கஷ்டப்படும் போது தான் அந்த காசோட அருமை தெரியும். நமக்கு ஈஸியாக கிடச்சிட்டு அப்படின்னா அந்த நம்ம உழைக்கிற, அதாவது உழைச்சி வாங்குகிற பொருளுக்கும் நம்ம உழைக்காமல் கிடைக்கிற பொருளுக்கும் வித்தியாசம் அதிகம் இருக்குது. அப்போ என்ன செய்வோம், அனாவசியமாக வர துட்டை தாறுமாறாக செலவு பண்ணுவோம். இதே நம்ம இப்போ இருட்ட போது ஏழு மணி ஆக போகுது, இவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் ஒரு ரூபா கிடைச்சாலும் அதை நம்ம நாளைக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே சேர்த்து வைக்க ஆரம்பிப்போம். இதுதான் விஷயம். அப்போ நம்ம கஷ்டம்தான் கடைசி வரைக்கும் படணுமா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். கஷ்டப்படாமல் நிறைய வழிகளில் பழகணும். நம்ம எந்த தொழிலில் இறங்கணும்னு முடிவு பண்ணணுமோ அந்த தொழிலை நல்லா பழக ஆரம்பிச்சிடணும். உதாரணத்துக்கு நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பதினாலு வருஷமாக பழகிட்டோம் ஓரளவு. அதாவது எங்கள் கிராமத்தில் உள்ள வேலைகளை போதுமானு கேட்டிங்கன்னா போதாது. ஏன்னா அடுத்தடுத்து எல்லாமே இங்கே கட்டுறது கையளவு வல்லாதது உலகளவுங்க மாதிரி ஆயிரம் இருக்குது. நம்மளும் பழகிக்கிட்டே இருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறோம். வருங்காலங்களில் பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் மாத்திரமே பண்ணணும்னு நிறைய ஆசை.
அப்படி பார்த்திங்கன்னா நம்மளும் பழகிட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் முன்னேறலாம். அப்புறம் விவசாயம், இயற்கை விவசாயம் இதுக்கு வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் விதைகள் தான், அவங்க கொடுக்குற விதைகளை தான் வாங்க வேண்டியிருக்கு. அதிலேருந்து நம்ம விதை எடுக்க முடியாது. அவங்க அடுத்து அடுத்த வருஷம் வேணும்னாலும் அவங்கக்கிட்ட தான் போய் நிற்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வர பூச்சிகள் இப்போ இது ஒம்போதாவது மருந்து நம்ப முடியாது. ஐம்பது நாள் செடி தான், ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு நாளுக்குள்ளே தான் இருக்கும். இதுக்கே நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரரூவாலேருந்து ஐயாயிரரூவா வரைக்கும் மருந்து வாங்கியிருப்போம். நம்பவே முடியாது, எனக்கும் நம்ப முடியலை, அந்தளவுக்கு தான் இருக்குது. இப்போ கூட நம்ம ரெண்டு நாள் தூக்கம் இல்லாமல் தான் போயிட்டு வந்தோம் வெளியூர் பயணம். அப்போவும் நமக்கு இந்த செடியை காலையில் வந்து பார்த்ததும் இங்கே பார்க்க முடியும், இலைகள்லாம் சுருண்டுருக்குத. இப்போ நம்ம தொடர்ந்து மருந்து அடிக்க போய் தான் இந்த அளவு இருக்குது. மருந்து அடிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா செடி ஃபுல்லாக இதுக்குள்ளே, அதாவது ஒரு தீக்குச்சை வச்சோம் அப்படின்னா பிடிக்கிற அளவுக்கு அளவுக்கு காஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு இதனுடைய சாறு சத்துக்களெல்லாம் பூச்சிகள் டெய்லியுமே வந்து உரியுது. அதுக்காக தான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது அதிலிருந்து விதைகளை எடுக்க முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் வீடியோ பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுற நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவங்க கான்டாக்ட் நம்பர் எதுவும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம உங்களுக்கு திரும்ப க கமாண்டு பண்ணி கேட்டுக்கிடுவோம். நம்ம கமாண்டு பண்ணாலும் நீங்கள் நம்பரை கொடுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதை அதாவது எப்படின்னா இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம கான்டாக்ட் நம்பர் கேட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் கேட்டுட்டு கொடுங்க. ஏன்னா நாலு பேருக்கு அதுவும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி இயற்கை விவசாயம்னு நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குறத விட அளவுக்கு அதிகமாகவே காய்க்கிற வகை ஹைப்ரிட்டுங்கிறது. அப்போது இயற்கை விவசாயம் நாட்டு ரகமெல்லாம் பார்த்திங்கன்னா குறைச்சலாக தான் காய் விளைச்சல் வரும். ஆனால் நமக்கு ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வேணுங்கிற டைமில், இப்போ நான் சின்ன வயசில் நிறைய பார்த்துருக்கேன். நம்ம ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ரோட்டு ஓரங்களில் பார்த்திங்கன்னா அதிகமாக தக்காளி செடி இருக்கும். நம்ம அதே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியே பறிக்காமல் போவோம். இப்போ பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே தக்காளி செடியை பார்க்க முடியலை. இப்படி பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாக விவசாயம் பண்ணும்போது அதெல்லாம் அழிஞ்சு போனதை திரும்ப கொண்டு வர முடியும். அது போக நம்ம கா காலையிலேயே சொல்லணும்னு நினச்சோம் ஒரு வீடியோவாகவே. அப்போ விவசாயம் அழியுதுன்னா இப்படி தான் அழியும். இன்னும் கொஞ்சம் நாளில் உணவு பற்றாக்குறை வரும் அப்படின்னா விவசாயம் பழகி வச்சுக்கிடுங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஒரு தனி மனிதர்களால் நிறைய விஷயத்த மாற்றவும் முடியும், சாதிக்க முடியும்னு நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் விவசாயம் அழிஞ்சிட்டுன்னு விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு நமக்கு சாப்பாட்டுக்கு பயங்கர பிரச்சனை. இங்கே பார்த்தீங்கன்னாலே பூச்சி தான் மேலே ஃபுல்லாக ஒட்டியிருக்கு, சின்ன சின்ன பூச்சிகள். நம்ம அடிக்கிற மருந்து அவ்வளோ பவர்ஃபுல் மருந்து கராத்தே.
அப்போ நமக்கு நாளைக்கு எவ்வளோ அப்போ நம்ம உள்ளூர்கார அண்ணாச்சி ஒரு நாள் சொன்னாப்புல, நீ வீடியோ போடுற தம்பி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிவிட்டு, நீ பண்ணுறதை பண்ணு, தொடர்ந்து விவசாய வீடியோ பண்ணு, லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் வேலை பார்த்தாலும் பணத்தை சாப்பிட முடியாது, பத்து லட்சமே சம்பாதிக்கட்டுமே, பணம் மற்ற பணத்தையே சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஊக்குவிக்கிற வகையில் ஒரு அண்ணாச்சி சொல்லிட்டு போனாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளும் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய விவசாயம் பழகி வச்சுக்கிடுங்க. நீங்கள் ஊருக்காக இல்லாட்டாலும் உங்களுக்கு வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே என்னாகும்னா பற்றாக்குறை வரும், பசி பஞ்சம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு கிடைக்கிற அளவு கிடை கிடைக்க வாய்ப்பு கம்மி தான். இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் மாற்றம் தெரியும். அப்புறம் நிறைய இருக்குது, நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவோம். கிடைக்கிற டைம்லேயும் இந்த மாதிரியான நீங்கள் லீவு டைமில் வெளியூர்லேயே வேலை பார்த்தாலும் வந்து போகிற டைமில் பழகி வைங்க, என்றைக்குனாலும் கை கொடுக்கும். நம்மளும் சின்ன பிள்ளையிலேருந்தே நிறைய பழகணும். இப்போ பதினாலு வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்தும் பண்ணுவோம். அடுத்து இயற்கை விவசாயத்துக்கு மாறுவோம். இயற்கை விவசாயம்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம நாட்டு ரக விதைகளை பயன்படுத்துவோம். அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளே இப்போ அவங்க கொடுக்குற விதைக்கு அவங்களே தராங்க மருந்து, அதை நம்மளே நாட்டு ரகத்துக்கு, ஏன்னா அவங்க கொடுக்குறத அடித்தா தான் அந்த நோயெல்லாம் சரியாக வரும். ஆனால் நம்ம நிறைய இயற்கையாகவே தயார் பண்ண முடியும். வருங்காலங்களில் நம்ம தொடர்ந்து தயார் பண்ணால் கூட உங்களுக்கு காட்டுவோம். ஏன்னா நம்ம கற்றுக்கிடணும் முத, நான் கற்றுக்கிட்டு அப்புறமா உங்களுக்கு நிறைய பழகிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் காட்டுவோம். அப்போ கஷ்டப்பட்டால் தான் நம்மளும் முன்னேற முடியும். எல்லாருமே கஷ்டப்படுங்க, ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் கஷ்டப்படலாம், தப்பே இல்லை. அந்த ஒவ்வொரு ரூபாயும் நமக்கு ஏதோ ஒரு வழியில் சேர்ந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் கையில் இருக்காது. இப்போ கூட என் பையன் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்குது, இல்லை ஆனால் சேரும் வரும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் முன்னேறுவோங்கிற நம்பிக்கையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குற எல்லாரும் முன்னேற வாழ்த்துக்கள். நானும் கூடிய சீக்கிரம் முன்னேறுவேன். நம்ம விவசாயம் மாத்திரம் பண்ணலை, ஃபைனலாக இதையும் சொல்லி முடிச்சிருவோம். அப்புறமா இன்னொரு வேலை பார்க்குறோம். அதாவது ஓரளவு நல்ல சம்பளம் அப்படிங்கிற அளவுக்கு நல்ல வேலை பார்க்குறோம். அது இல்லாமல் வீடியோ போடுறோம். இப்படி பல விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம கஷ்டப்படுதோம். நைட்லாம் பாதி நேரம் தூங்குறது கிடையாது, தூங்க முடியலை. அப்புறம் வெளியே இருக்கவங்களுக்கு தெரியும், ஈஸியாக ஒரு வீடியோ போட்டு போயிடுறாங்க மாதிரி நினைப்பாங்க. இல்லை, நம்ம நிறைய பழகிட்டோம், நமக்கு தெரிஞ்சதை சொல்லுதோம். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட உதவிகள்லாம் வருங்கால வீடியோக்களில் காட்டுவோம். ஏன்னா இதிலேருந்து வரப்போகிற ஒவ்வொரு ரூபாயும் நம்ம நிறைய ஒரு சில தேவைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்திட்டு மீதி எல்லாமே வீடியோவில் வெளியிடுவோம். தொடர்ந்து ஆதரவுகளை கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன், திருநெல்வேலி. சுற்றி பாருங்கள், நம்ம தோட்டம் தான்.